எங்களது நன்றி. அடுத்ததாக நிகழ்வு குறித்து கவிஞர் குமரேசன் அவர்கள் 2 நிமிடம் பேசுவார்கள்.
இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவையில் கலந்து கொண்ட தோழர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் ஒவ்வொருவரும் பேசிய உரை கருத்துகள் எந்த அளவுக்கு உயர்ந்தது என்று சொன்னால், தங்கத்தின் அளவு எந்த அளவு இருக்குமோ அதை மதிப்பிட முடியாத அளவுக்கு எனது மனம் அந்த நிலையை பெற்றது. சகோதரி ராஜபிரபா அவர்கள் இறுதியாக சொன்ன ஒவ்வொரு கருத்துக்களும் நீதிமன்றத்தில் நீதிபதி தீர்ப்பு எவ்வளவு சிறப்பாக இருக்குமோ அந்த அளவு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது. ஏனென்றால் அவர்கள் உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் நேர்முக உதவியாளர் அல்லவா? மேற்கொண்டு ஒவ்வொரு இலக்கியங்களும் இலக்கிய சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பும் வளருவதற்கு இந்த தொடுவான இலக்கிய பேரவை நடத்தும் அமைப்பை நான் என்றும் போற்றுகிறேன். எல்லோருக்கும் என் அன்பான வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வங்கி ஊழியர், இலக்கிய ஆர்வலர் முருகன், ஆமாம், கண்ணன் அவர்கள் வருகிறார். அவர்களுக்கு வந்து நம்ம ராஜபிரபா ஏற்கனவே அறிமுகம் என்று நினைக்கிறேன். 2 நிமிடம்.
நன்றி. சென்ற இரண்டு வருடங்களுக்கு முன்பாக 2023 ஒரு தேசிய ஈட்டி எறிதல் வீராங்கனை அனுமினியான், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த வீராங்கனை, அவர்கள் இந்தியாவிலேயே முதல் முதலாக ஈட்டி எறிந்து பரிசு வென்றார்கள். அவர்களிடம் போய் பத்திரிகையாளர்கள் கேட்கின்றார்கள், இதற்கு ஒரு சிறப்பாக நீங்கள் முதலிடத்தை வாங்கியிருக்கீங்களே, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இப்போ அந்த அம்மா சொன்ன வார்த்தை, இதற்கு காரணம் வீரத்துறவி விவேகானந்தர். பத்திரிகையாளர்கள்லாம் மிரண்டுட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இன்று பிப்ரவரி 9 விவேகானந்தர் இன்றைய தினத்திலிருந்து சுமார் 129 ஆண்டுகளுக்கு முன்பாக சென்னை நகரில், இன்றைக்கு இருக்கிற டி நகரில் ஒரு இலக்கிய சபாவில் அவர் பேசுகிறார். இதே நாள் 129 ஆண்டுகளுக்கு முன்பாக பேசுகிறார். பழையதன கழிதலும் புதியன புகுத்தலும், இதை மேற்கோள் காட்டி யார் தொட வேண்டும் யார் தொடக்கூடாதுங்கிற வார்த்தைகள்லாம் விட்டு தள்ளுங்கள். நம்முடைய இந்தியா முன்னேற வேண்டுமானால் நம்முடைய ஆன்மீகம், நம்முடைய அறம், நம்முடைய அன்பு, தத்துவம், ஞானம், இவர்களை இந்த செயல்களை எல்லாம் என்ன செய்யுங்கள் வேண்டுமானால் நீங்கள் பல நாடுகளுக்கு செல்லுங்கள், பரந்த மனப்பான்மையை பெறுங்கள், அவர்களோடு சேர்ந்து நம்முடைய கருத்துக்களை தவள செய்யுங்கள். இதுதான் அவருடைய பேச்சின் சாராம்சம். இந்த வார்த்தையை பிப்ரவரி 9 பேசும்போது எனக்கு அவருடைய சகோதரி ஞாபகம்தான் வந்தது, நிவேதிதா. இந்த சகோதரியும் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் நாசரேத்தில் வள்ளுவர் வாசகர் தலைவராக இருக்கிறேன். அங்கே இவர்களை பேச அழைத்திருந்தேன். அவர்கள் பேசியது தலைப்பு அவர்களுக்கு மறக்கதான் என்னவோ ஞாபகம் இருக்கலாம்னு நினைக்கிறேன், மனித உறவுகள். அந்த உறவுகளை அப்படி பேசினாங்க. எனக்கு அன்றிலிருந்து இவங்களுக்கு சகோதரியாக உறவாயிட்டாங்க. நான் என்னுடைய வங்கி பணியின் காரணமாக சுமார் ஒரு வருடத்துக்கு முன்பாக அடிக்கடி மதுரைக்கு 2 முறை செல்வேன். அப்பொழுது இவருடைய வேலை பார்க்கும் இடத்தை ரேஸ்கோர்ஸ் சாலை, புதன் சனி 2 நாட்களும் நான் அதை கடந்து செல்லும்போது பலதரப்பட்ட பணியாளர்களை நானும் பார்ப்பேன், அவர்களும் பார்க்க வாய்ப்பு அதிகம், அவர்கள் அங்கே இருக்கிறதுனால. அப்போ எல்லா பணியும் நான் பார்க்குறேன். அப்போ இவங்க இந்த புக்கை எழுதியிருப்பாங்கன்னு எப்படி எழுதியிருப்பாங்கன்னு சொல்லும்போது நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் அதை அவங்க புரிஞ்ச தானே எனக்கு புரியுது, நான் நேரில் பார்க்குறேன்ல, அவ்வளோ மனிதர்களையும் அந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. அவர்கள் புத்தகத்தை வெளியிட்டு உடனே ஒரு நாள் வாட்ஸ்அப்பில் எழுதியிருந்தாங்க, புத்தகம் இப்படி வெளியிட்டிருக்கான்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. நான் ஒரு சின்ன ஒரு இதுதான் கொடுத்துருந்தேன், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ என்னவோ தெரியல. மனித வேர்களை தேடிய ஆணி வேருக்கு என்னுடைய நன்றி. இதுதான் என்னுடைய பதிவு. இப்பேற்பட்ட சகோதரி எனக்கு கிடைத்திருப்பதற்கு உண்மையிலேயே உங்களுடைய பேசுறதுக்கு நீங்களும் நல்ல பயனடைந்தீர்கள், நானும் பெருமை அடைகிறேன். இன்றும் மேல்மேலும் பல நூல்களை எழுதி அவர்கள் சிறப்படைய வேண்டும் என்று என்னுடைய மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.